ஹால்மார்க் பண்ணி முடிக்கிற வரைக்கும், சக்சஸும் ரிஜெக்ட் பண்ற வரைக்கும் 2.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும்.
ஓகே.
ஆனா இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, உள்ள போன உடனே மார்க்கிங் மிஷின் இருக்கும், அதுக்குள்ள உள்ள வச்சு லெட்டரை கம்ப்யூட்டர் கொடுக்குறாங்க, ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க, லேசர்ல அதை அடிச்சு கொடுத்தது அப்படி எடுத்து கையில. இந்த பாத்திரம் வாங்கினா பேர் விட்டுறாங்களா சார், இப்ப அந்த இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்க சார்.
ஓகே.
இந்த ஆப்காரை வந்து நம்ம வந்து பண்ண உடனே நிறைய இது இருக்கும். அதுல வந்து நம்மளுக்கு ஹெச்யூடி வெரிஃபை ஹெச்யூடின்னு ஒண்ணு இருக்கும். அதை காமிக்கும். நீ 6 நம்பர் அந்த அந்த நெக்லஸ்லயே செயின்ல இருக்க 6 நம்பரை வந்து நீங்க வந்து அதை பிளஸ் பண்ணீங்கன்னா ஹால்மார்க் மேண்டேட்டரி போர்டுல வந்து ஹால்மார்க் சிம்பிள் நீ போட்டுட்டாலே கடைக்குள்ள எல்லாமே ஹால்மார்க்கோட சம்பந்தப்பட்ட நகை மட்டும் தான் இருக்கணும், வேற நகை இருக்கக்கூடாது. அப்ப விற்பனை பண்ணும்போது வேற நகையை நீ வித்தா இந்த மாதிரி சிதம்பரம் மாதிரி எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி நடந்துதான் இருக்கு. 4.5 லட்ச ரூபா சார். ஆனா அதுல தங்கம் வந்து 1.5 லட்சம் தான் சார் இருக்கு சார். இப்ப ஃபேக்குனா கவரிங் நகை கிடையாது சார். தங்கத்தை மேல கவரிங் பண்ணிடுறாங்க, உள்ள போறாம ஏகப்பட்ட மெட்டீரியல்ஸ். அதுல பாத்தீங்கன்னா 30% தான் தங்கம் இருக்கும். அப்ப 70% வந்து என்னாச்சு? சிதம்பரங்கிற சின்ன ஊர், சிவகங்கை சின்ன ஊர், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை வாஸ்டா நடந்துட்டு இருக்கு சார். 120 கிராம் ஒரு மாலை சார். பேங்க்ல வந்து அடகு வச்சுட்டு போயிட்டாங்க, ஆல் எஸ்கேப். அப்ப பேங்க்ல வந்து அவங்களுக்கு வந்து சந்தேகம் வருது. ஆபீசர் என்னைய கூப்பிட்டு செக் பண்ணும்போது 40 கிராம் கோல்டு தான் இருந்தது.
ஃபர்ஸ்ட் வந்து 6 சிம்பல்னு சொன்னாங்கல்ல சார், சிம்பல் சொன்னாங்க.
அந்த அதெல்லாம் இப்ப வேண்டாம் சார். இப்ப இந்த 6 நம்பர், இந்த ஹெச்டி சொல்லக்கூடிய 6 நம்பர் வேணும் சார். ஆல்பா நியூமரிக் நம்பர் வேணும்.
ஓகே.
இதுல பாதிக்கப்படுறது அதிகமா யாருன்னு கேட்டீங்கன்னா பேங்க் அப்ரைசர் தான். பேங்க் அப்ரைசரோட கான்பிடன்ட் தான் கேட்டீங்கன்னா, நான் வந்து பரம்பரை பரம்பரையா நகை வேலை செய்யறவன், பரம்பரை பரம்பரையா நகை விற்கிறவன், எனக்கு தெரியாத அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களதான் கரெக்டா ஏமாத்துறாங்க.